வின்டர் பல்கிங் டே 1. இன்னைக்கு அக்டோபர் 16 வியாழக்கிழமை. நம்ம ராசிக்கு அமைதின்னு போட்டிருந்துச்சு. எப்படி போகுதுன்னு பார்ப்போம். கரண்ட் பாடி வெயிட் 78 kg. நம்ம டார்கெட் 90 kg. காலையிலேயே சில பம்ப் செக் போட்டோஸ் எடுத்துட்டு சிக்கனை சமைச்சேன். அன்பார்ச்சுனேட்லி கருகி போச்சு. பட் சிக்கன் சேஃப் தான். பல்கிங்னாலே டைரக்டா 5000 கலரிக்கு போயிடுவேன். ஃபர்ஸ்ட் மீலை சாப்பிட்டுட்டு பிராண்டுக்காரனுக்கு ஒரு ப்ரொமோஷன் வீடியோ எடுத்தேன். வீடியோக்காக ஒன் ஸ்கூப் வே புரோட்டீனை வீணாக்க வேண்டியதா போச்சு. அப்புறம் ஜிம்முக்கு போலான்னு பார்த்தா சரியான மழை. நம்ம ரெயின் கோட்டுக்கு வேலை வந்துருச்சுன்னு அதை போட்டுட்டு கிளம்பிட்டேன். கன்சிஸ்டண்டா இருக்கணும்னு தான் வீடியோவே போடுறேன். முதல் நாளே கட்டடிச்சா அப்படின்னு கிளம்பிட்டேன். இன்னைக்கு நமக்கு பேக் டே. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு ஐசோலேட் வேரியேஷனை பண்ணிட்டு மூன்றாவதா டெட் லிஃப்ட் பக்கம் போனேன். போன வீக் 170 kg போட முடியலன்னு சொல்லியிருந்தேன். இந்த வீக் போட்டுட்டேன். பட் வீடியோ எடுக்கல. அப்புறம் இன்னைக்கு ஹைலைட்டே 110 கேஜில ஸ்ட்ரெச் பண்ணதுதான். ஒர்க் அவுட்டை முடிச்சுட்டு சில பம்ப் செக் வீடியோக்களை எடுக்க இவர்கிட்ட ஹெல்ப் கேட்டேன். ஹெல்ப் பண்ணது மட்டும் இல்லாம கொஞ்சம் நல்லாவே எடுத்து கொடுத்துட்டாரு. அவருக்கு ஒரு ஹார்டின் கமெண்ட்டை போட்டு விட்டுருங்க நண்பர்களே. போற வழியில ஒரு ஹேர் கட்டை போட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு அமைதியான முறையில் டே ஃபினிஷ். நாளைக்கு சந்திப்போம்.